மேஷ ராசி நண்பர்களுக்கான குரு அதிசார பயிற்சி பலன்கள் அது என்ன சார் குரு அதிசார பெயர் அப்படின்ட்டு எத்தனை நாளைக்கு இந்த பயிற்சி பலன்கள் வந்து அக்டோபர் மாதத்துலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதியோட இதனுடைய லைஃப் முடிஞ்சு போயிடும் அதாவது இதனுடைய அந்த வீரியம் குறைஞ்சிடும் இந்த காலகட்டம் அதாவது அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் தான் குரு அதிசாரமாக இருப்பார் டிசம்பர் அஞ்சாந் தேதி அன்னைக்கு மறுபடியும் மிதுன ராசிக்குள்ளே வந்துடுவார் இது இந்த அதிசார பயிற்சி கூட ஒரு இல்யூஷன் தான் எப்படி நம்ம ரீசெண்டாக பார்த்தோம்னா வந்து சனி வக்கர பயிற்சி போட்டிருந்தோம் சனி சனி இருக்கிற இடத்துலேருந்து குரு வந்து சில இடங்கள்ல இருந்தால் அதிசாரம் வக்கரமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சனி வக்ரம் பின்னோக்கி நகரும் அப்படின்ட்டு சொன்னோம் இது அதிசாரம்னா அடுத்த ச அடுத்த இடத்துக்கு போகிறது முன்னோக்கி நகருதல்னு பேர் இதுவும் ஒரு இல்யூஷன் தான் இந்த இல்யூஷன்னால் நம்ம பூமியில் இருக்கிற மக்களுக்கு சில நல்ல பலன்கள் ஏற்படும் சில சங்கடமான பலன்களும் ஏற்படும் அது என்னென்னு பார்க்க போகிறோம் இந்த குரு அதிசார பயிற்சிங்கிறது வந்து மிதுன கடக கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார் குரு என்னைக்கு நடக்கிறது அப்படின்னு கே கேட்டேன்னா அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு மணிக்கு இரண்டு மணி ஐந்து நிமிடங்களுக்கு குரு அதிசாரமாக மிதுன கடக கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார் அந்த இடத்துல வந்து நவம்பர் பதினொன்றாம் தேதியிலேருந்து வக்கரகதியில் அடைந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்னைக்கு கடகராசியிலே வக்கரமாகவும் இருப்பார் அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்று வரைக்கும் குரு கடகராசிலே உச்சஸ்தானத்திலே வக்கரமாக இருப்பார் பதினொன்றாம் தேதியில நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார் அதிசாரமாக இருந்து வக்கரகதியில் வந்துட்டு டிசம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு மறுபடியும் மிதனராசிக்குள்ளே ட்ராவல் பண்ணிவிடுவார் இதுதான் இந்த ஒரு இந்த ஒரு ஒன்றரை மாதத்துக்கு உண்டான பலன் தான் அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்று டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த கிட்டத்தட்ட ரெண்டு மாதமே கணக்கு வச்சுப்போமே இந்த இரண்டு மாதங்கள் என்ன பலன்களை கொடுக்க போகிறாருங்கிறது வந்து இந்த ஒரு படத்தில் வந்து சூப்பர் ஸ்டார் படத்தில் வந்து இது ட்ரெய்லர் தான் வச்சு மெயின் பிக்சர் வருதுன்னு சொல்லுவாங்கள்ல இது ட்ரெய்லர் தான் மெயின் பிக்சர் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மே மாதத்தில் நடக்கக்கூடிய குரு பயிற்சி தான் உங்களுக்கு மெயின் பிக்சர் இது ட்ரெய்லர் இந்த ட்ரெய்லர் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வகையில் இருக்கும் யாரா இருக்குன்னு கேட்டால் எல்லாருக்குமே இருக்கு அதில் மெயின் வந்து ஃபஸ்ட்டு வந்து மேஷராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் நான்காம் இடத்துக்கு போறாரு அர்த்தாஷ்டம குரு இது உங்களுக்கு என்ன பலனை கொடுக்கும்னா பதவியை கொடுக்கும் பதவியை கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும் குடும்பத்தில் உங்களுக்கு உறவுகளுக்குள் ஏற்பட்ட எதிரிகள் அடங்கி போவார்கள் இது மட்டும் இல்லைங்க உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துலருந்து அவருடைய பார்வை பலம் எட்டு பத்து பன்னெண்டுங்கிறதுனால சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது எனக்கு கல்யாணமே வேண்டாம் எனக்கு குழந்த பாக்கியமே வேண்டாம் நான் வந்து சன்னியாசியாக வாழப் போகிறேன் அப்படின்னு சொன்ன சொல்லக்கூடிய சொல்லி கொண்டிருந்த மேஷராசி ஆண் பெண்கள் இளம் ஆண் பெண்களுக்கு முப்பத்தஞ்சு வயசாயிடுத்து நாற்பது வயசு ஆக போகிறது என் பையனுக்கு பொண்ணு நான் பொண்ணு கிடைக்கலையே என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கலேன் கவலைப்படக்கூடிய மேஷராசி குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு நற்செய்தி நான் என்ன அப்படின்னா உங்களுக்கு திருமண யோகம் உங்கள் குழந்தைகளுக்கு திருமண யோகம் நடக்கும் குறிப்பாக உங்கள் குழந்தைகளுடைய சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும் அவளுடைய குடும்பம் அமைவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும் அதாவது இத்தனை நாள் ஏன் பையனாக இருந்தவனை இனிமேல் ஒரு குடும்ப தலைவனாக மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல செய்தி இந்த குரு அதிசார பயிற்சிங்கிறது வந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னா உங்களுக்கு பண வருமானத்தை கொடுக்கும் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் அதிர்ஷ்டம்னா பணம் எங்கேருந்து மேலேருந்து பணத்துல மரத்துலேருந்து கொட்டாது இல்லை கா ஆகாயத்துலேருந்து கொட்டாது உழைப்பின் மூலமாகத்தான் வரும் அந்த உழைப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த குரு வக்கர பயிற்சி குரு அதிசார பயிற்சி இந்த இந்த குரு அதிசார பயிற்சியில வந்து நான் அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்று வரைக்கும் குரு அதிசாரமாக நேர் நேர்கதியில டிராவல் பண்ணுவார் நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் கடகராசில பின்னோக்கி நகருவாரு இந்த காலகட்டத்திலையும் உங்களுக்கு நற்பணங்கள் ஏற்படும் காரிய வெற்றிகள் ஏற்படும் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும் இந்த மேஷராசில பிறந்தவாளுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும் குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வரும் அதே சமயம் இந்த ராசி மேஷராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான காலகட்டம் சார் எனக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா சார் அப்படின்னு நிறைய மேஷராசி நண்பர்கள் கேட்குறாங்க அவ்வாளுக்கு இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்றுக்குள்ளார அரசாங்க வேலை கிடைப்பதற்கோ இல்லை அரசு சார்ந்த நிறுவனங்களில் வேலை கிடைப்பதற்கோ வாய்ப்புகள் இருக்குது திருமண யோகம் கைகூடுன்னு சொன்னாங்க வம்ச விருத்தி ஏற்படும் ஆனால் உங்களுக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் நடக்க போகிறதுன்னா ஸ்திர சொத்துக்களின் சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அது வெளியூர் வெளிநாட்டு பிரயாணத்தினாலும் ஏற்படலாம் அல்ல உள்ளூர்லேயே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மேஷ ராசியில் பிறந்த வயது முதிர்ந்தவர்கள் வயது முதிர்ந்தவர்களின் கனவுகள் பூர்த்தியாக கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் உங்களுடைய வயசானவங்க நீங்கள் எனக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சு வயசு எடுத்து சார் என் பொண்ணுக்கு வந்து க மாப்பிள்ளை பார்த்து நடக்கவே இல்லை அது நடக்கும் எழுபத்தஞ்சு வயசு எடுத்து சார் இன்னும் எனக்கு சொந்த வீடு அமையல சார் இப்போ இது நடக்கும் ஏன்னா நான்காம் இடத்திற்கு குரு போயிட்டு வக்கரகதி அடையக்கூடிய காலகட்டமான நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதிக்குள்ளார சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா எட்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு இந்த அஷ்டமஸ்தானம்ங்கிறது வந்து திடீர் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் அதனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதே சமயம் இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்க சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இப்பொழுது அந்த பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு வளர்த்து கொண்டு போகணும் ஐ வாண்ட் டு டிரான்ஸ்ஃபார்ம் மை பிஸ்னஸ் டு நெக்ஸ்ட் லெவன் அப்படின்னு கேட்குறா பாருங்க அவார்டுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சூப்பரான நேரம் உங்களுடைய தொழில் வளர்ச்சியின் மூலமாக மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும் மூத்த சகோதர சகோதரிகளின் குடும்பத்தாரின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்பத்துக்குள்ள அண்ணன் தம்பிக்குள்ளார அந்யோன்ய பாராட்டு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது கடல் கடந்த வேலை நிமித்தமான முயற்சிகளில் இருந்து வந்த இழுபறி நிலைமை மாறும் சார் நான் மேலே படிக்க போகிறேன் எனக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு வருமானா கண்டிப்பாக இப்போ வருதுங்க அக்டோபர் மாதத்துலேருந்து நவம்பர் மாதத்துக்குள்ளார மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகளில் அதிக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதாவது மேஷ ராசிக்காக இப்போ சுப செலவு ஏற்படணும் திருமண செலவு குழந்தை பாக்கி செலவு விருத்தி செலவு சொந்த வீடு வாங்குகிற செலவு சொந்த வீடு கட்டுற செலவு வியாபாரத்தில் முதலீடு பண்ணுற செலவு மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் செலவுன்னு ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது ஆனால் அதுக்கேற்ற மாதிரி வருமானம் வருமா சார் அப்படின்னா இரண்டாம் இடத்திற்கு வெற்றி ஸ்தானமான நான்காம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகிறார் இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் தன குடும்ப வாக்குஸ்தானம் அதற்கு வெற்றி ஸ்தானம் மூன்றாம் இடம் ஜெயஸ்தானம் உபஜெயஸ்தானம் நான்காம் இடம் அதனால உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரித்து குடும்பத்துல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி அதன் மூலமாக பண வருமானத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும் இது குரு அதிசார பயிற்சியில் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மே முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரை நடக்கக்கூடிய குரு பயிற்சி காலகட்டத்தில் என்னெல்லாம் நடக்க போறதோ அதெல்லாம் இப்போ கொடுக்க போறாரு ஏன்னா உங்களுக்கு கெடுதலை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் அரிஷ் அதாவது விரைய சனி இப்ப சுப மாற மாறப்போகுது சுப குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும் உங்க குடும்பத்தினுடைய கடந்த காலத்துல நீங்க வந்து உங்க குடும்பத்தினுடைய கடன் நிறைய இருக்கு சார் எங்க அப்பா எங்க சித்தப்பா எங்க பெரியப்பா எங்க அண்ணன் எங்க மாமனார் எல்லாரும் கடன் வாங்கி வச்சுட்டாங்க நான் தான் அடைக்கணும் அப்படின்ட்டு நீங்க புதுசா டிகிரி முடிச்சுட்டு வேலைக்கு வரீங்கன்னா ஆரம்பமே உங்களுக்கு கடன் அடையறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் ஸோ இந்த அதிசார பயிற்சி மேஷராசிக்கு எண்பது முதல் எண்பத்தைந்து சதவிகிதம் வரை நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கு நிர்ணயிப்பதற்கும் எதிர்காலத்திற்குண்டான அடித்தளம் உண்டான மாதங்களாக இந்த இரண்டு மாதங்கள் இருக்கும் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய அதிசார பயிற்சியாக இருக்கும்